என்னங்க
என்ன சொல்லு?
சாப்பிட்டீங்களா?
ஆ, புதுசாக இருக்கு, சாப்பிட்டேன். என்னது
உங்கள்ட்ட ஒன்று கேட்குறேன்,
இதெல்லாம்? இது கையெல்லாம் அமுக்குற மாதிரி இருக்கு ஒரு மாதிரியா? என்ன?
உங்கள்ட்ட ஒன்று கேட்குறேன் சொல்கிறீங்களா?
ம், கேளு, என்ன?
நம்ம கல்யாணம் நடந்துச்சுல,
ஆமாம், அதை ஏன் இப்போ ஞாபகப்படுத்துகிற? ஆ ஆ கல்யாணம் நடந்துச்சு சொல்லு.
என்னங்க சொல்கிறது கேளுங்க. அப்போ எங்கள் அப்பா வந்து உங்கள் காதில் என்னமோ சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க?
ம், எப்போ கல்யாணம் நடக்கும்போதா?
அது வீட்டுக்கு அனுப்பி விடும்போது எல்லோரும் சேர்ந்து நம்மளை ரெண்டு பேரையும் பையனை அனுப்பி விட்றாங்களே, அப்போ எங்கள் அப்பா மட்டும் உங்களை தனியாக கூட்டிட்டு போய் என்னமோ காதில் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னாங்க
அதெல்லாம் ஏன் இப்போ கேட்குற? விட்டு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை ஏன் கேட்குற?
சொல்லுங்க டார்லிங்.
ஆமாம், உங்கள் அப்பா பத்தாயிரரூவா கொடுத்துட்டு குசு குசுன்னு சொன்னார். என்ன சொன்னார்? நான் ஏன் சொல்லணும்ப்பா?
பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்களா?
ஆமாம், உங்கள் அப்பா சொன்ன
என்கிட்ட சொல்லவே இல்லை. நீங்கள்
மேற்கொண்டு இன்னும் ஐம்பதாயிரம் கூட தர்றேன்னாரு.
ஐம்பதாயிரம் தராங்களா?
ஆ, நான் என்ன சொல்கிறது, இன்னும் ஐம்பதாயிரம் தர்றேன், என் பொண்ணை மட்டும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடாத அப்படின்ட்டாரு.
நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆ ஆ.